வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக டாடா சும்மா பாருங்க. யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு நான் கொடுத்துட்றோம். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திருவள்ளூர் மாவட்டத்து பக்கத்தில் என்ன ஊர் சொன்னீங்கன்னா பெரியகுப்பம் எம்ஜிஆர் நகர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குதான்.
பெரியகுப்பம் எம்ஜிஆர் நகர்.
வந்தார், பேசி கிட்டத்தட்ட என் கடைக்கு வந்து 3 முறை வந்துட்டாங்க. வண்டி சரியாக அமையலைன்னு சொல்லிட்டு வந்தாங்க. பேசி அக்கா அண்ணன் முதல்ல இடத்த வந்து பார்த்தாங்க. ரெண்டாம் முறை வந்து வண்டி பார்த்து அட்வான்ஸ் பண்ணாங்க. இது ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டி முதல்ல நான் வீடியோ போட்டப்போ வந்து பெயிண்டிங்கே சரியில்லை, ஆனால் உன் பொறுப்பாக பண்ணினேன்னு சொல்லிட்டு வெறும் 10,000 கொடுத்தாங்க. சும்மா நகை நகை நகைன்னு பெயிண்ட் அடித்து கொடுத்துட்டேன். இதே வண்டி நீ பெயிண்ட் அடிச்சு நீ எங்கன்னா போனாக்கா 4 லட்சம் 3 லட்சம் 3.75 லட்சம். அண்ணன் எத்தனை எவ்வளோ தெரியுமா கேட்டார் வந்தவொடனே. ஆனால் ஒரு 1.25 ரூபா ஒரு 1.5 ரூபாய்க்கு ஆமான்னு கேட்டார். நானும் ரொம்ப கம்மியாக கேட்குறேன். வந்து பேசி முன்ன பின்ன பேசி எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். அண்ணன் எங்கே இருந்தா தூண்டு சொல்லாது. சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா.
அண்ணா, நாங்கள் திருவள்ளூர்லேருந்து வரோம். திருவள்ளூர் பக்கம் பெரியகுப்பம் எம்ஜிஆர் நகர். நான் ரொம்ப நாளாக டிவி பார்த்துன்னு இருக்கிற அவரது இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ அவராண்ட வந்து எடுக்கணும்னு எடுத்து வந்தோம். வண்டி பிடிச்சது. அவரே எல்லாமே அவரே செஞ்சு கொடுக்க சொல்லி எல்லாத்தையும் அவர்கிட்டயே கொடுத்தேன். வண்டி நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருக்காரு, கம்மியாக கொடுத்துருக்காரு, சந்தோஷமாக இருக்குது.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. பெயிண்டில் எப்படிண்ணா? பெயிண்டில் எப்படிண்ணா?
பெயின்லாம் அருமையாக இருக்குதுண்ணா, பரவாயில்ல, நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது, ஒன்றும் குறை இல்லைண்ணா.
ஆ ரைட்ண்ணா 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 ரைட். ஆனால் இப்போ வண்டி வாங்க எதுக்கு நான் போகிறீங்க போயா?
நான் ஐயப்பன் மலைக்கு போகிறதுக்காக அதுக்கு ஆசைப்பட்டேன். என் பையன் எனக்கு வாங்கி கொடுத்தான்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
அதில்
சூப்பர் சூப்பர்.
நான் குருசாமி, அதனால் அது போய் வருவேன் அடிக்கடிக்குன்றதுக்காக வாங்கி ஏதோ உங்களால் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
ரைட்ண்ணா ரைட் ரைட்ண்ணா. இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வியாபாரம் ஆகிறதுக்குள்ளே பட் 22 வண்டி விற்றது காரணமே மெயின் இவர் தான், அண்ணன் தான். ஏன்னா நிறைய வண்டி மொத மொத அட்வான்ஸ் பண்ணார் அண்ணன். பேசி அழகாத்துட்ட. இது ஹைலைட்டு அக்கா தான். சூப்பராக அக்கா பேசி. இதுக்கு அக்கா சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க சொல்லுங்க தெரியும் சொல்லுங்க.
சொல்லு. பெரியகுப்பம்,
திருவள்ளூர் பெரியகுப்பம். அவ்வளோதானா?
அவ்வளோதான். எம்ஜிஆர் நகர்லேருந்து வரோம்.
எம்ஜிஆர் நகர்லேருந்து சுந்தரி.
அண்ணங்கிட்ட வண்டி கேட்டு இருந்து ரொம்ப நாளாக பார்த்துருந்தோம்.
எப்படி ஆகுது வண்டியா?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குதாக்கா? எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
கண்டிப்பாக நாங்களே இட்டுன்னு வருவோம்.
எல்லாரும் வரலாம், கண்டிப்பாக வருவாங்க எல்லாரும்.
வருவாங்க, நாங்களே இட்டு வருவோம் நிறைய பேர்.
அக்காக்கு என்ன ஒரு 40 வயசு இருக்குமாக்கா?
54.
அடப்பாக்கா 25 25 தாங்க இருக்கா?
ஐயாயிரம் ரூபாய் ரோட்டு. நம்ம சிரிக்கணும் போது பண்ண சொன்னாரு பாரு.
ஜோக்கெல்லாம் சொல்லுவார் அண்ணன். நல்லா
எங்க அக்கா 22 வயசு சிரிக்குது அக்கா. ஐயோ நல்லா சிரிக்கக்கா, நல்லா சிரி.
இல்ல, நான் தான் 54 வயசுன்னு சொல்றேன்.
உண்மையிலே சொல்ல நல்லா இருக்கணுங்க மேன் மேல.
சரி சரி.
ஏன் ஆதார் கார்டில் பார்க்கறது
இந்தாங்க இந்தாங்க.
ஆமாம், நீ சொல்லுமா, நீ
மட்டும்தான்
சரி இந்தாங்க
சொல்லு
நீங்க.
சொல்லுங்க, எங்க தர சொல்லுங்க.
சொல்லு.
நான் திருவள்ளூர்லேருந்து வரேன்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் பெரியகுப்பம் எம்ஜிஆர் நகர்.
ஸோ நல்லா இருக்கு வண்டி, சூப்பராக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா ரெடி பண்ணி கொடுத்துருக்கீங்க.
நல்லா இருக்குங்களா?
நாங்களே தேங்க்ஸ்ண்ணா.
ரொம்ப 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 thanks.
பாருங்க, உண்மையாக சொல்கிறேன் பாருங்க. எங்கள் அக்கா என்ன பண்ணுச்சு, ரேட்டுன்னு பேசல, நான் ஒரு டீசல் ஒரு 500 ரூபாய் கொடுந்துச்சு. இதோ எங்கள் அக்கா கோசம் கொடுத்துருந்தா காக்கா வாங்கிக்கக்கா. திரும்பி நீ வாங்கிக்கா. அக்கா ரெண்டு கை வாங்கிக்கா.
ரெண்டு கையில் வாங்க. அப்படி வாங்க சரி.
சிரிக்கா, சிரிய சிரிய.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அக்கா அப்பா ஆசைப்பட்ட பேர் நல்லா இருக்கணுங்க. அது மாதிரி யாருமே தர முடியாத ரேட்டில் 12 மாடலு 2 ஓனர், யாருமே தர மாட்டேன்.
நம்ம கேட்டதே வாங்கி தராரு, செஞ்சு தராரு.
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் வண்டி நல்லா இருக்கணும். இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், பெற்றவங்களை மதித்து வாழ கற்றுங்க. இந்த மாதிரி கும்பலாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட வந்து போங்க, நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம். பாருங்கள், வந்து வண்டி இப்போது 4 டயரு, புது டயரு. இந்த பேனட்டு மட்டும் வெளுத்து போயிடுச்சுன்னு சொன்னேனே, அது அழகாக அடிச்சு சும்மா ஜும்முன்னு அடிச்சாங்க பாருங்க.
செப்பினி தான் கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்குது.
அதான் அது பண்ணிக்கலாம், தெளிவாக அடிச்சு பாருங்க.
அப்படி
பெயிண்ட் அடிச்சு சும்மா நச்சுன்னு உள்ள டாப் பபுள்ஸ்லாம் அருமையாக போகும்.
ஒரு
வெறும் 10,000 ரூபாய். இதே ஆச்சுன்னா 30,000 ஆச்சு, 40,000 சொல்லுவாங்க. சும்மா சிம்பிளாக ஃபுல் பெயிண்டிங்கு, கம்ப்யூட்டர் பெயிண்ட்டை சூப்பராக பாருங்க. இந்த டாப்புக்குலாம் அருமையாக பாருங்க. நாங்களே ட்ரையல் காமிச்சிக்கிறேன் பாருங்க. அழகாக எல்லாரும் போகிறாங்க பாருங்க.
வராங்க.
இப்போ எங்கிட்ட திருவள்ளூர் போகிறீங்களா நீங்கள்?
ஆமாண்ணா, திருவள்ளூர் பெரியகுப்பம் எம்ஜிஆர் நகர்.
ஆமாம், அதுதான் சூப்பராக
ஆ, வண்டி நல்லா இருக்குது, மனசு திருப்தியாக இருக்குது எங்களுக்கு.
மனசு நல்லா பாரு. எங்கள் அக்கா ஒரு ஜமுன காய் பாரு. எங்கள் அக்கா தான் அழகு. நல்லா பாருங்க.
சொல்லுவோம்.
சூப்பர் வண்டி பாரு, லட்சம் பாருங்க. ரைட் ரைட், நான் சந்தோஷமா கையேற்றுக்க போகிறாரு அண்ணன். வணக்கம் sir, Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமாக i10 போட்டோம் பாருங்க. போட்டு கரெக்டாக அரை மணி நேரம் தான் ஆச்சு இந்த வீடியோ போட்டு அண்ணன் ஒசூர் பக்கத்தில் மூக்கட்டாம்பள்ளியா, மூக்கட்டாம்பள்ளியிலேருந்து எடுத்துட்டார் அண்ணன்.
மூக்கண்டப்பள்ளி.
வேறு வண்டிக்கு வந்தார். இந்த வண்டி பார்த்தோன்னா பிடிச்சி லட்டு மாதிரி தூக்கிட்டாரு. இது ஹைலைட்டாக பார்த்தோன்னா என் வீடியோ ஃபாலோ பண்ணி 10 நாள் தான் ஆகுது. 10 நாளில் வீடியோ பார்த்து நல்லா இருக்குது, பர்ஃபார்மன்ஸ் வேணாம்னு சொல்லிட்டு அண்ணன் எடுத்துட்டாரு. எங்கேருந்து வந்தால் எடுத்துக்கொண்டே சொல்லாரு பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லலாம்.
வணக்கண்ணா, நாங்கள் ஒசூர் மூக்கண்டப்பள்ளியிலேருந்து வரோம். 10 நாள் தான் இவர் வீடியோ பார்த்தோம். வண்டி வந்து பார்த்தோம், நல்லா இருந்தது. அதனால் உடனே எடுத்துட்டோம். ரொம்ப மனுஷன் சூப்பராக இருக்குண்ணா.
ரேட் எப்படின்னா இருக்குதா? ரேட்ண்ணா
அருமையான ரேட்டு, எல்லோரும் வரலாம், வாங்கலாம்.
ரேட்ண்ணா எப்படின்னா டேரெக்டாக கஸ்டமர் பேசி எடுத்துனா டேரெக்டாக கஸ்டமர் பேசி எடுத்து சரி பேசுகிறேன் ஒன்று.
கட்டாயமாக கட்டாயமாக பேசலாண்ணா. அருமையாக டைரக்ட்.
பேசுங்க சார். வணக்கம்.
ம்
நாங்கள் ஓசூர் மூக்கண்டப்பள்ளிலேருந்து வந்துட்டுருக்கோம். சார் வந்து நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. வண்டி கஸ்டமர்கிட்ட பேசி நல்லா வாங்கி கொடுத்துருக்காரு. தைரியமாக வந்து வாங்கலாம். நல்லா பண்ணி தராரு, நல்லா க்ளியராக பண்ணி தராரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா பண்ணியிருக்காரு. எல்லோரும் வந்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
ரைட்.
ரொம்ப நன்றி.
8 கிலோமீட்டர் வந்தது எங்கேருந்து நீங்கள்
கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர்ண்ணா.
வந்தது?
200 கிலோமீட்டர். இப்போ 200 கிலோமீட்டர்.
ரைட்ண்ணா ரைட். நல்லா இருக்குதாண்ணா வண்டியை?
கண்டிப்பாக நல்லா இருக்குதுண்ணா.
சரிண்ணா.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
பேட்டெல்லாம் போட்டு கொடுத்தேண்ணா, அதெல்லாம் சொன்னியாண்ணா?
ஆ ஓகே
பேட்டெல்லாம் ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
ஓகேண்ணா.
விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள், ஒசூர் பக்கத்து மூக்கட்டாம்பள்ளி போகுது வண்டி. அருமையான வண்டி சார். போட்டு கரெக்டாக ஒரே அரை மணி நேரம் தான் ஆகுது. அரை மணி நேரம் கூட கிடையாது, கால் மணி நேரம் ஆச்சு. ஒசூர்லேருந்து எடுத்துட்டார் வண்டி. எதுக்குண்ணா?
ஏற்றுண்ணா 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 அண்ணா, நாலு காற்று பிடிச்சிண்ணா. ஓகேண்ணா, பார்த்து பத்திரம் பத்திரம் பத்திரம். தூக்குண்ணா, அடிச்சு தூக்குண்ணா, சூப்பராக அடிச்சு நல்லா இருக்கும் வண்டி ஓட்டு. பாருங்க, மூக்கட்டாம்பள்ளி போது பாருங்க. பணம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக ஃபோர்டு ஃபியஸ்டா பாருங்க. சரியான வண்டி சார், உண்மையே சொல்கிறேங்க. 2007 8 ரிஜிஸ்டர், சிங்கிள் ஓனரு. வண்டி வந்து ரெண்டு ஓனரு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. அண்ணன் எத்தனை ஒன்று எவ்வளோ கேட்டாருன்னா, மாரடியுமே ஃபஸ்ட்டு 80 ரூபாய்க்கு கேட்டார். அப்புறம் 85 கேட்டார், 90 ரூபாய்க்கு கேட்டார். அப்புறம் 90 ஒரு ரூபாய் எம்மா நேரம் கோஞ்சாடி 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 இந்த வண்டி வேகம் பண்ணி எடுத்துன்னு போனார். நல்லா இருக்கணும், மேல் மேல் வளரணும். நம்ம திருவண்ணாமலை பக்கத்தில் வந்து என்ன ஊர் சொன்னீங்கன்னா? கடலாடியா? கடலாடி.
இல்லை இல்லை, இது போலூர்.
போலூரோட கடலாடியா. அங்கேருந்து வந்துக்கிறாரு, பேசி எடுத்துட்டாரு. இப்போ டெலிவரி எடுத்தும்பாரு. எங்கேருந்து வந்தால் சொல்ல பாருங்க, எங்கேருந்து சொல்லலாம்.
கடலாடி, திருவண்ணாமலை மாவட்டம் கடலாடியிலேருந்து வந்திருக்கோம். அண்ணாட்ட வந்து வண்டி பார்த்தோம், பிடிச்சிருந்துச்சி. பேசி எல்லாம் இது பண்ணி கொடுத்தாரு, நல்லா இருந்துச்சு. எடுத்துட்டோம்.
வண்டி ஓட்டி பார்த்து எப்படி இருக்குது வண்டியா?
வண்டியெல்லாம் நல்லா சூப்பராக நல்லா இருக்கு.
ஏசி எப்படி இருக்குது? ஏசி நல்லா இருக்குதா? எல்லாம் வரலாம் மட்டும் இருக்குதா?
ஆ.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நிறைய வண்டி போயிடுச்சு. நாளைக்கு வந்து சண்டே அப்படியே இருப்போம். அப்படியே மேலே கோயிலுக்கு போகிறோம். நன்றி, வணக்கம்.
பாருங்கள், அட்டகாசமாக திருவண்ணாமலை மாவட்டம் போது பாருங்கள் வண்டி. ஓகே, நல்லா இருக்குங்க. நீங்களும் வந்து எடுத்துன்னு போங்க. அழகா அழகா ரெண்டு அங்கிள் தங்கமான அங்கிள் அழகாக வந்தாங்க, எடுத்துன்னு போயிட்டாங்க பாருங்க. வண்டி கிளம்போது நல்லாயிருக்கும். பாய். அழகாக பாருங்கள், ஜம்முன்னு பார்த்துங்க பாருங்க வண்டி. கண்டிப்பாக நீங்களும் வாங்க, கம்மி ரேட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போங்க. என்கிட்ட வாங்க, நம்பி வாங்க, நம்பிக்கையாக போங்க. நன்றி, வணக்கம், நன்றி.